விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். மழை பெய்த மறாத நாளே பார்த்தீங்கன்னா ஏர் உழுதாச்சு. வழக்கமாக இந்த கோடை சீசனில் நாற்று விட்டு தான் நடு நடுவோம். ஒரு இருபது நாள் இல்லை இருபத்தஞ்சி நாளுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு பிறகு ஏர் உழுது நடுவோம். கடைசி டைமே விதை விதைப்பதன் மூலமாக, அதாவது நேரடி நெல் விதைப்பதன் மூலமாக ஒரு நல்ல அனுபவம் இருந்துச்சு. அதனால் இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு, அதாவது விரைக்கால் விதைப்புன்னு சொல்லுவாங்க, அதை பண்ணலாம் சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு இறப்பு மழை பெஞ்சுது. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் இழுத்துடுச்சு. மறாவது நாள் வந்து தண்ணி பாய்ச்சிட்டே இருந்தேன். ஒரு நாலு மணி நேரத்தில் தண்ணி பாயிற இடம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுச்சு. விடியற் காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் மோட்டார் போட்டாச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது தண்ணி ஃபுல்லாக பாயறதுக்கு பத்து மணி ஆயிடுச்சு காலையில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி ஃபுல்லாகிடுச்சு, ஏரும் உழுதாச்சு. எப்பொழுதுமே இந்த தண்ணீர் பாய்ச்சினோடனே பார்த்தீங்கன்னா பூச்சிகள்லாம் மேலே வரும். ஸோ அதை சாப்பிட்றதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் வந்துடும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கொக்கு வகைகள் வந்துடும், வெள்ளை நிற கொக்குகள். ஸோ இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா நிலங்கள்லாம் கருப்பு கலரில் வந்திருக்கு. நம்ம கழனியில் இப்போ வரல, நிறைய இடத்துல வந்திருக்கு. ஒரு மழை பெஞ்சு விட்ட உடனே இது போல் ஒரு கிளைமேட்டு மேகம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மறாவது நாள் கழனிக்கு வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அந்த வெயிலில் அப்படியே பளிச்சுன்னு வெயில் அடிக்கிறதுக்கு, அந்த மழை பெஞ்ச ஈரத்துக்கு பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு.
அடுத்த நாள் என்ன மாதிரியான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.